குருவே சரணம். சுரங்களில் எல்லாம் தெய்வீக கானம் எழும். அதில் ஒரு சுரங்களிலாவது நின் திருவிரல் அணைந்து எழும்பும் இசையாக யானிருக்க அருள்வாய் தேவே. திருவயத்து பொழுதினில் திசையெல்லாம் மறையவே அருள்வயத்து அன்பிலே ஒளி தோன்றாதோ? உன் பொருளின் ஓசையினை ஒரு நொடியேனும் செவி இசை கேளாதோ? கனியிருப்ப காய்ந்தவரும் தற்று நின் திருநாமம் இருப்ப புலம்புவது ஏனோ? இறை தனித்து இருகப்பற்ற நின் திருவடியிருப்ப கண்ணிரண்டும் கலங்குவது ஏனோ? செல்வமும் சிறப்பும் மெய்யின தாயிருக்க மணக்கும் சேயின் செப்பி இளம் மொழியாகவோ? சேவித்த திருவடிமை மெய்யுணர்ந்த மேதனைய பட்டாரும் வாய் சொல்லிட்ட சுப்பிரதமோ? சூடேன் இரு கை மெய் எழுப்பி இருதயத்து நெய்யூற்றி தீபமேற்ற திருநிலைத்த இடமும் ஒளியென மலருமே. ஓங்கியே அடியேன் மனதாளுமே. குருவே சரணம். குருவடிச் சரணம். குரு திருவடி போற்றி.